ஸ்வீட் ஹார்ட் இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்வெட் அண்ட் ஹார்ட் ஒர்க் இருக்குது. இங்கே நிறைய முகங்கள்லாம் இருக்குது படங்களில். ஆனால் முகம் தெரியாத நிறைய பேர், அசிஸ்டன்ட் டைரக்டரில் ஆரம்பித்து கடைசியில் பாத்திரம் கழுவுற அந்த லேடி வரைக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களோ அந்த அளவுக்கு டைரக்டர் அண்ட் டீம் கஷ்டப்பட்டுச்சு. தாளுண்ட நீரை தன் தலையாலே தான் தருதலான்வாங்க. இந்த சினிமாவில் சம்பாதிச்ச பணத்தையும் பேரையும் திருப்பி இந்த சினிமாவில் கொடுத்து பல பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை செய்கிற ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இதுக்கெல்லாம் பெரிய மனசு வரணும். அதே மாதிரி எவ்வளோ யங்ஸ்டர்ஸ்க்கு சுனித் நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டராக வரக்கூடிய ஒரு இது வாய்ப்பை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அதே மாதிரி நடிப்பு ராட்சசன் நான் சொல்கிறேன், நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க, படங்கள் போக போக கற்றுக்கிட்டு நடிப்பாங்க. ஆனால் ரியோ வந்து இது இதை சொல்லுவாங்க இல்லையோ, சுயம்பு, தானாகவே எந்த ஒரு பேக்ட்ராப்பும் இல்லாமல் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எமோட் பண்ணுறாரு, அவ்வளோ நல்லா பண்ணுறாரு. And of course the heroine, sweetheart of the film, அந்த குட்டி ஒன்று உட்காந்துருக்கு காயத்ரி. இவருக்கு சூப்பர் சாங். அந்த சாங் காமிச்சிட்டிங்களா? இல்லை இல்லை, நீங்கள் அவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தில் அவர் நடிச்சிருக்காரு. இது பெரிய ஹிட் ஆகும் பாருங்கள் கிங்ஸ்லி சாருக்கு.
அதுக்கப்புறம் உண்மையிலே அவருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் என்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்காருன்னு. ஒரு நாளும் ரெண்டு நாள் தான் பண்ணார், பட் ஆனால் சூப்பராக இருக்கும். கேமராமேன் அவர் வந்து செட்டில் வந்து யார்கிட்டயும் பேச மாட்டார். இருபத்தி நாலு மணி நேரமும் ரொம்ப கடின உழைப்பு. அது காரணம் அந்த ஆர்ட் டைரக்டர் போட்ட செட்டு. எங்களுக்கு வீடு வந்து செட்டாக போட்டாங்க. ஒரு ஏழு மாடிக்கு மேலே இருக்கிற மாதிரி என் வீடு. இதில் ஃப்ளோர் வந்து இப்படி தான் இருக்கும், செட்டு போட்டாங்க. எதிர்க்க வந்து முதல் நாள்லேருந்து ஏதோ டிங்கரிங் வேலை பண்ணிட்டு கம்பி இது என்னங்க என்னங்கன்னு போகிற வரப்போ கேட்டபோது வரும் சொல்கிறேன் சொல்கிறேன்னு. ஏழாவது மாடி பால்கனி, அதில் நான் நிற்கணும். என் வெயிட்டுக்கு அது எங்கேயா உடஞ்சிருமோன்ட்டு ஒவ்வொரு தடவை கூப்பிட்டு கேட்பேன் லஞ்ச் டைம்லலாம், தம்பி தாங்குமா தம்பி நான் ஏறணும்னு. ஏங்க நீங்கள் ஏறது இல்லைங்க, ஹீரோ வருவாருங்க அதுக்குள்ளே. ஹீரோ வராரா? இல்லை பக்கத்தில் ஹீரோயின் இருப்பாங்க, அப்பா கேரக்டர் பண்ண ரெஜி பண்ணிக்க இருப்பாருன்னு. ஆனால் ஸ்ட்ராங்காக போட்டார், பயந்தே தான் ஏறினேன் அவர். அதே மாதிரி எடிட்டர் அப்பப்போ கவனிச்சிக்கணும், வெட்டிடுவார். இப்போ இது ஏழாம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ரியோ தம்பி கூடயும் நம்ம இவர் கூடயும் பிளாக் ஷிப் கூடயும். அதுக்கும் அவர் தான் எடிட்டரு. ரியோ வந்து வீட்டோட டிரைவர் வச்சுப்பாங்க, வேலைக்காரன் வச்சுப்பாங்க, எடிட்டர் வச்சிருக்கிறாரு.
நம்ம தமிழை.
அவர் வீட்டோட தான் எங்க எல்லாரையுமே வச்சிருக்காரு சொல்ல போனா. இந்த ஏடி டீமு, எடிட்டிங் டீம் எல்லாமே.
ஏன்னா அதே மாதிரி என்னையும் வீட்டோட உங்கள் படங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு படம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒரு டைரக்டராக வருது. அந்த நான் போன இதில் கூட சொன்னேன், ஒரு கஜேந்திர கர்ப்பம் மாதிரி அந்த பிரசவத்தை வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லைன்னா நடக்காது. ரொம்ப பிஸியான ஒரு ப்ரொடியூசர், அவருக்கு இது தேவையே கிடையாது, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. ஆனாலும் அதை கடைசி நேரத்தில் அவர் வந்து ஏதாவது தவறு நடந்தால் அதை சரி செய்யணுன்ட்டு எங் வந்து கீழே இறங்கி வர்றதுக்கு தலை வணங்குறேன் sir. Really that that spirit அது very very important for youngsters like all of them. நீங்கள் எல்லாம் எவ்வளோ பேர் உங்களை பற்றி சொல்கிறாங்க. அண்ட் சுனித், ரொம்ப ரொம்ப thanks. நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு நடித்தது இதுதான். பின்னாடி காயத்ரி இருக்காங்க. இந்த படத்தில் ஸ்வீட் ஆர்ட் யாருன்னு கேட்பீங்களே எனக்கு, அவங்க தான்.
ஆ ஆமாம். வாவ்,
ஆ மைத்திலி, கா அவங்க அங்கே இருக்காங்க. காயத்ரி சாரி, மைத்திலி சீரியஸாக ஒரு
என்னண்ணே ரோ ரோவுக்கு ஒரு ஸ்வீட் ஆர்ட் வச்சிருக்கீங்க நீங்க.
ஆமாம் அது அங்கே இருக்காங்க அவங்க.
ஓகேண்ணே.
இவங்க என்னென்னா, நான் சீரியஸாக வந்து டைரக்டர் ஒரு சீன் சொல்லியிருப்பார், சொல்லிவிட்டு அதில் வந்து நம்ம நடிச்சிட்ருப்போம், இவங்க பக்கத்தில் நிற்கணும், அப்பப்போ எனக்கு அது ஒரு ஒரு அப்பாரட்டஸ் ஒன்று வைக்கணும். சீரியஸாக நடக்கும்போது ஓகேப்பா முடிஞ்சிருச்சுப்பா, இல்லாட்டா இந்த டைரக்டர் ஒரு பத்து டேக் கேட்பானே அப்படின்னு பயந்துட்டே இருக்கிறப்போ சிரிச்சிருவாங்க. டேக்கில் டேக்கில் சிரித்து சிரித்து முப்பத்தி ரெண்டு டேக் வாங்க வைத்த ஸ்வீட் ஹார்ட் மைத்திலி. ஸோ அந்த மாதிரி இவங்க ஃபௌசியா, ஆ அருணாச்சலம், இவர் டெஃபினட்டாக எழுதி வச்சுக்கோங்க பத்திரிகையாளர்களே, ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர் ஆகுவார், கன்ஃபார்ம்டாக ஆகுவார். அது காரணம் என்னன்னா, இதில் ஒரு கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் ஒரு சீனில் என்னை அப்படியே குண்டு கட்டாக அவர் இப்படி பிடிச்சி தூக்கணும், தூக்கிட்டு என்னை வந்து வெளியில் விடக்கூடாது, அவர் கையது. அந்த காலத்தில் என்டிஆர் சார் கூட நடிக்க போனால் அடித்தாருன்னா பத்து நாளைக்கு பல் வலிக்குமா, நிஜமாவே அடிப்பாராம். அதனால் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் ஆந்திராக்கு. அதே மாதிரி இவர் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் கண்ணி போயிடுச்சுங்க. எனக்கு வலி தாங்கலை, இப்படி தான் நடந்துட்டு இருந்தேன், கையை தூக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவரோட நடிப்பை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி கட்டோ கட்டோன்னு கட்டி பிடிச்சார். நல்ல காலம் இது. நான் அம்மா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் ஆகலையே, ஏன்னா இது வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லேயே நான் அல்லாளப்பட்டேன். நீங்கள் பத்திரம் தானம்மா? ஓகே, சரி. ஆனால் இவர் வந்து ரொம்ப ஸ்வீட்டான ஸ்வீட் ஆர்ட் ஹீரோ. அவர் ரொமான்டிக் சீன்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸ்ருதி எங்க? Shruti note the point. So அந்த மாதிரி. பட் அதே சமயத்தில் பெர்ஃபார்மன்ஸ்னு வந்துச்சுன்னா செட்டுக்கு உள்ளே உட்காந்துருப்பார். என்னடா இவர் நம்ம ஷார்ட் எடுக்கிறப்ப இந்த ஆள் எதுக்கு இங்கே நிற்கிறான் அப்படின்னு நமக்கு தோணும். அது பார்ப்பார். பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேரக்டர் போய் சொல்லுவார். மாஸ்டர் ஷாட் எடுக்கிற போது நம்ம வாயே திறக்க முடியாது, ஏதாவது சொல்லிட்டு போயிடுவார். சொல்லிட்டு போனதுக்கு ஐயோ சொல்லிட்டார், நம்ம ஏதாவது சொல்லணுன்ட்டு போய் டேரக்டர் ஒன் மோர், ஏன்னா இவர் தான் பத்து பதினஞ்சு டேக் எடுப்பார். இன்னும் ஒன் மோர்னு கேட்டால் சார் நல்லா இருந்துச்சு சார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியவர். எல்லாருக்கும் இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் தம்பி உங்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் thanks. ஏழாம் தேதி இவர் நடித்த படமும் ரிலீஸ் ஆகுது. ஆ டைரக்டர் சுரேஷ் சார், ஆ வணக்கம் சார். எல்லா எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ரொம்ப உங்கள் படங்கள்லாம் நான் ஃபேன் சார். நானும் யூத்து தான் சார். நான் இவரை மாதிரி பொய் சொல்ல மாட்டேன். நம்ம கிங்ஸ்லி சொன்னார் இல்லையா, இளையராஜா சார் பேரை சொன்னால் ப்ரொப்போசலுக்கு வயசு காமிச்சிருன்ட்டு யுவன் சங்கர் ராஜா பேரை சொல்கிற மாதிரிலாம் ஆள் இல்லை. நான் நான் யுவன் சங்கர் ராஜா குழந்தைய தான் பாட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் நான் ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். சரியா? Anyway, thank you everybody and thank you for the opportunity. Hats off to you director sir for the all the hard work. டெஃபினட்டாக அந்த ஹார்ட் ஒர்க் பே ஆகும். அண்டு உங்களுக்கு உறுதுணையாக நின்ற அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி.